ம்.
சார் ஆரம்பி.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அருகே உள்ள கொடுவாய் அருகில் உள்ள ஸ்ரீ சாய்ராம் நகரில் பன்னிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற செல்வி பி கனிகா அவர்களுக்கு மக்கள் உரிமைகள் கழகத்தின் சார்பாகவும் ஊர் சாய்ராம் ஊ- ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த செல்வி பி கனிகா அவர்களுக்கு மாலை அணிவித்து மற்றும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இதில் ஊர் தலைவர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டார்கள். மிக மிக- மற்றற்ற மகிழ்ச்சி. மேலும் யு- இ- இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு பழனி கணக்கம்பட்டி சார்ந்த பக்தை திருமதி வைஷ்ணவி அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்கள் கொண்டு கலந்து கொண்ட கொண்டார்கள். மிக்க நன்றி. முதலில் இந்த மாலை அவர்களுக்கு மாலையும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. நன்றி ஐயா. மேடம், நீங்கள் அந்த பாப்பாவுக்கு மாலை போடுங்க உங்கள் கையால். பாருங்க.
வாங்க அங்கே கேமரா உட்காந்து.
இங்கே இங்கே திரும்பி திரும்பி போய் திருப்பி போக. அடுத்து ஊர் உள்ள பெரியவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பாப்பா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார்கள். ஐயா வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாம் கை வாங்க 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 வாங்க. அண்ணா, பாப்பா குடி குடிங்க.
ம்.
அக்கா, நீங்களும் லேசாக கை வை.
வீடியோங்கண்ணா, ஃபோட்டோ சொல்கிறேங்க.
ம்.
போதுமில்லைங்க வீடியோங்க?
ஆ போட அப்படியே போட்டோ எடுத்துருங்க. வீடியோ தானே?
ம்.
பழனி கணக்கம்பட்டியை சேர்ந்த பக்தை திருமதி வைஷ்ணவி அவர்களுக்கு ஊர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். வாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு போடு. இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க. ஆ போடு போடுங்க ஐயா. முன்ன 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 நீங்கள் முன்ன வாங்க, இங்கே வாங்க. இங்கே அவர் அவர் இங்கே வாங்க. இங்கே இப்படி முன்ன இப்படி ரெண்டு ரெண்டு பேரும் வாங்க.
கணக்கம்பட்டி பழனிசாமி சித்தர் சுவாமிகளோட பேரருளால் இந்த இடத்துல இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் ஒட்டுக்கா கூடி இருக்கிறோம். இதுக்கெல்லாம் ஐயாவோட முழுமையான ஆசீர்வாதம் தான் காரணம். அதே மாதிரி இன்னைக்கு மூன்று மண்டலத்துக்கு பொறுப்பாளராக திகழக்கூடிய திரு பாலாஜி அவர்கள் த தலைமையில் முன்னெடுத்து மிகப்பெரிய விஷயத்தை தொண்டா செஞ்சுட்டு இருக்காரு. இதை பார்க்கையில ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது நான் இன்னைக்கு தான் வந்து இந்த ஊருக்கே வந்திருக்கேன். இந்த ஊருக்கு வந்த உடனேயும் வரவங்களை ஒரு தொண்டாற்ற வரவங்களுக்கு கௌரவப்படுத்தணும்னு சொல்லி ஐயா என்னை கௌரவப்படுத்தினதுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஊக்குவிப்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஐயா முதல்ல முன்னெடுத்து அந்த குழந்தைங்களை பாராட்டி அவங்களுக்கு பரிசளித்து இதெல்லாம் செய்யறதை பார்க்கையில உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி மனிதர்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஊக்கம் இருந்ததுன்னா எப்பேற்பட்ட குழந்தைங்களும் எவ்வளோ கீழே இருந்தாலும் மேலே வர முடியும் அப்படிங்கிறத ஐயா நிரூபிச்சிட்டு இருக்கிறாரு. நிச்சயம் இந்த சாய்ராம் நகர் இந்த ஏரியாவை சேர்ந்த மக்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக கிடைச்சிருக்கிறாருன்னு தான் நான் நம்பணும். ரொம்ப நன்றிங்கய்யா. இது மாதிரி உங்களோட செயல் தொடர்ந்து சிறப்பாக நடக்கணும். இந்த பரிசு வாங்கின பாப்பாங்க பேர் கனிகா. கனிகா வந்து மேலும் மேலும் வெற்றி பெற்று வாழ்க்கையில மிகச்சிறந்த அடை இடத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி ஐயாவோட ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு மனசார நான் வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.